வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள்.
அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான்.
அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான்.
இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார்.
இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார்.
உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான்.
உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில முப்பது ஆண்டுகள் அவர் மரியாளுக்கும் யோசேப்புக்கும் அடங்கினவராக முப்பது ஆண்டு காலம் அவர் அந்த வீட்டில் அவர்களோடு வசித்தார். அடுத்த மூணரை ஆண்டு காலங்கள் அவர் ஊழியம் செய்து கடைசியாக சிலுவை மரணத்திலே பாவத்தை பரிகரித்து தன் ஜீவன் என்ன செய்தார்? பலியாய் கொடுத்தார். அவருடைய ஊழியத்தின் நாட்களிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய போதனையினாலும் உபதேசத்தினாலும் நற்கிரியைகளினாலும் தான் யார் என்பதை ஜனங்களுக்கு என்ன செய்து கொண்டிருந்தார்? வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார். தீர்க்க தரிசனம் நிறைவேற்றிக் கொண்டிருந்தார். ஒரு பக்கம் ஜனங்களுக்கு பரலோகத்துக்கு குறித்தான உபதேசங்களை அவர் உபதேசிக்கிறார், தான் யார் என்பதை விளங்க பண்ண முடியும். இன்னொரு பக்கம் நற்கிரியைகள், அவரை தேடி வந்தவர்களுக்கு அற்புதம் செய்தார், வியாதிகளை சுகமாக்கினார், இப்படிப்பட்ட குஷ்டரோகிகளுக்கு சுகம் தந்தார், மரித்தோரை உயிரோடு எழுப்பினார். இப்படி பலவிதமான காரியங்களை அவர் செய்து கொண்டு தன்னை வெளிப்படுத்தினார். அதுல ஒரு காரியம் தான் இந்த மத்தேயு எட்டாம் அதிகாரத்துல முதல் மூன்று வசனத்துல, ஒரு நாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மலையிலிருந்து இறங்கி வரும் பொழுது ஒரு குஷ்டரோகி அவரிடத்துல வந்து அவர்கிட்ட பணிந்து ஒரு காரியத்தை வேண்டுகிறான். என்ன அப்படின்னா, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உமால ஆகும், எனக்கு அந்த வியாதி குணமாக்க உமால ஆகும் ஆண்டவரே. அவன் கேட்ட பொழுது ஆண்டவர் இயேசு எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகும்னு சொல்லி அவர் என்ன செய்தாராம்? தொட்டு அந்த குஷ்டரோகிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அற்புதமான சுகத்தை கொடுத்தார். ஏன் இந்த குஷ்டரோகி வந்து ஆண்டவர் இயேசுவிடம் அவ்வளவு ஒரு பணிவாக அந்த வியாதி சுகத்துக்காக ஏன் இயேசுவை தேடி வந்தான் அப்படின்னா, இந்த குஷ்டரோகம் அப்படிங்கிற பலவிதமான வியாதிகள் உண்டு. ஆனா இந்த குஷ்டரோகம் அப்படிங்கிறது இஸ்ரவேல் ஜனங்களுடைய பார்வையில அது ஒரு அருவருப்பு, தீண்டத்தகாதது, தீட்டுள்ளது. ஒருவரும் இந்த குஷ்டரோகம் என்ன செய்ய மாட்டாங்க, நெருங்க மாட்டாங்க. ஏன்னா பிரமாணம் என்ன அப்படின்னா, நீ லேவியராகமம் பதிமூணாம் அதிகாரம் நாற்பத்தைந்து நாற்பத்தி ஆறை வாசிங்களேன்.
இந்த வியாதி உண்டாயிருக்கிற குஷ்டரோகி வஸ்திரம் கிழிந்தவனாயும்
ம் வஸ்திரம் கிழிந்தவனாயும்
தன் தலையை மூடாதவனாயும் இருந்து
தன் தலையை மூடாதவனுமாயும் இருந்து
அவன் தன் தாடியை மூடிக்கொண்டு
அவன் தன் தாடியை மூடிக்கொண்டு தீட்டு தீட்டு என்று சத்தமிட வேண்டும்.
தீட்டு தீட்டு என்று சத்தமிட வேண்டும். அந்த வியாதி அவனில் இருக்கும் நாள் வரைக்கும் தீட்டு உள்ளவனாக எண்ணப்பட கடவன்.
ம் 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 அவன் தீட்டுள்ளவனே, ஆகையால் தனியே குடியிருக்க வேண்டும்.
அவன் தீட்டுள்ளவனே. ஆகையால் அவன் தனியே குடியிருக்க வேண்டும். அவன் குடியிருப்பு பாளையத்துக்கு புறம்பே இருக்க கடவது.
அவனுடைய குடியிருப்பு பாளையத்துக்கு புறம்பே இருக்க கடவுது. அந்த நாட்களிலே கர்த்தர் கொடுத்த பிரமாணம், ஒரு மனிதனுக்கு இந்த குஷ்டரோக வியாதி இருந்துச்சுன்னா அவன் வந்து எங்க இருக்கணுமா? தான் வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு அவன் பத்து வீட்டுக்கு சொந்தக்காரனா இருந்தாலும் சரி, பத்து அடுக்குமாடி சொந்தக்காரனா இருந்தாலும் சரி, எங்கதான் இருக்கணும்? பாளையத்துக்கு புறம்பே. அந்த நாட்களிலே பாளையத்துக்கு புறம்பே அப்படின்னா ஜனங்கள் குடியிருக்கிற ரெசிடென்சியல் ஏரியா, அந்த ஏரியாவை தாண்டி அப்படின்னா ஊருக்கு வெளியே. அந்த நாட்கள் ஊருக்கு வெளியே தான் கல்லறையும் இருந்தது. ஊருக்கு வெளியில தான் மரித்தவர்களை அடக்கம் பண்ணுவார்கள். கல்லறையில போய் யாரா குடியிருப்போமா? ஒரே ஒருத்தன் தான் குடியிருந்தான். யார் அவன்? லேகியோன் என்கிற பிசாசு பிடிச்ச ஒரு மனுஷன் அறியாமையில போய் என்ன செய்தாங்க? கல்லறையில குடியிருந்தானா. ஆக இந்த குஷ்டரோகிகளை ஊருக்கு ஒதுக்குப்புறமா தனிமையாக எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவர்களாய் இருக்கணும். மாத்திரம் அல்ல, ஒருவேளை அந்த பாளைய அந்த ஊருக்கு வெளியே ஜனங்கள் எங்கேயாவது போக்குவரத்தமா இருக்கிறாங்க, அந்த பகுதியிலே அவன் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குதுன்னா இந்த குஷ்டரோகி என்ன பண்ணணுமா? அவனோட ட்ரெஸ் கோடு என்னன்னா கிழிஞ்ச துணி. என்னது? இன்னைக்கு அப்படிதான், அதான் ஃபேஷனே. இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே குஷ்டரோகியா மாறிட்டான். இல்ல, குஷ்டரோகியோட ட்ரெஸ் எப்படி இருக்கணுமா? அவன் வஸ்திரம் கிழிந்தவனாக, தலையை மூடாம எதை மூடணுமா? ஏதோ நடக்க தெரியுது இல்ல? நீ பாதி பேர் முகத்தை தான் மூடிட்டு போறாங்க ரோட்ல, ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு தான் போறாங்க. ஒருவேளை பழைய பிரமாணம் மாதிரி குஷ்டரோகி வந்து அவன் ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டான். அவன் எவ்வளவு வசதி படைச்சவனா இருந்தாலும், உசியா ராஜாவாகவே இருந்தாலும் அவனுக்கும் அந்த பிரமாணம் தான். ராஜ வஸ்திரம் தரித்த அரண்மனையில சுகபோகமாய் வாழ்ந்த அந்த உசியா ராஜா குஷ்டரோகி வந்தப்ப அவனும் என்ன ட்ரெஸ் தான் போடணும்? கிழிஞ்ச வஸ்திரம் தரித்து தலையை மூடக்கூடாது, முகத்தை மூடிக்கிட்டு அந்த வழியில வரும்பொழுது ஜனங்கள் ஒருவேளை வருவார்கள், வர சத்தம் கேட்டுச்சா என்ன சொல்லணுமா இவன்? தீட்டு தீட்டு தீட்டு. கொஞ்சம் யோசித்து பாருங்க, அதெல்லாம் எவ்வளவு வேதனை இல்லை, எவ்வளோ மன உளைச்சல், எவ்வளவு வேதனை வந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த குஷ்டரோகி தன் வாழ்நாளெல்லாம் அப்படியே வாழ்ந்திருந்தவன் இயேசு கிறிஸ்து குறித்து கேள்விப்பட்டான். இயேசுவை தேடி வந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமான என்னை சுத்தமாக்க உம்மால ஆகும். அப்ப இயேசு என்ன பண்ணாராம்? இதே சம்பவத்தை மார்க் ஒன்னாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை வாசிங்க. மார்க் ஒன்று நாற்பது.
அப்பொழுது
ம் அவரிடத்துல வந்து
அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான்.
ம் ம் வேண்டிக் கொண்டான். நாற்பத்தி ஒன்னு.
இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார்.
இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு. அவனையும் அவன் சூழ்நிலையும் அவனுடைய வியாதியை பார்த்தவன இயேசு என்ன பண்ணாரா? மனதுருகி. அவருடைய இருதயமே உடைஞ்சு போச்சு. அவருடைய இரக்கமுள்ள இருதயம் அந்த மனிதனுக்கு அந்த நேரத்தில் விடுதலை தந்தார். அல்லேலூயா.